உடல்நல கவனிப்பு கிடைப்பதில்லை. 2006ஆம் வருடம் மட்டும் இந்தியாவில் 5 வயதுக்கு உட்பட்ட 2.1 மில்லியன் குழந்தைகள் இறந்துள்ளனர். 1000 குழந்தைகளுக்கு 57 குழந்தைகள் இறப்பை தழுவுகின்றனர். இதில் உலகத்தில் 3ஆம் இடம் இந்தியாவிற்கு என்று சுட்டுகின்றது அந்த ஆசிய பசிபிக் குழந்தைகள் அறிக்கை. இந்திய பெண்களுக்கு சரியான மருத்துவ வசதி கிடைக்கவில்லை. 3 பெண்களுள் ஒருவருக்கு எடை குறைவு உள்ளது என்று ப்ளூம்பெர்க் அறிக்கை கூறுகிறது. இந்தியாவில் தான் குழந்தை பிச்சைக்காரர்களும் பெண் பிச்சைக்காரர்களும் அதிகம் என்றும் இவ்வறிக்கை சுட்டுகின்றது. மேலும் இந்தியாவில் பெண் மதிப்பு ஊழியர் ப்ரொஃபஷனல்ஸ் அதிகம், இந்தியாவில் தான் அதிகம். இந்த தகவலையும் இந்த அறிக்கை தருகின்றது. இதன் மூலம் இந்தியாவில் பெண்கள் வாழ்வியல், அவர்களுடைய வாழ்வியல் முரண்பாடு, ஒருபுறம் அவர்கள் அதிகம் சம்பாதிக்கின்றனர், மறுபுறம் அவர்களில செம்பாதிக்கும் மேற்பட்டவர்கள் மிகவும் தாழ்ந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று இந்த அறிக்கையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. உலகமயமாக்கலின் மூலம் இந்தியாவில் இன்னொரு முக்கிய வியாபாரமும் குறிப்பிடத்தக்க அளவு நடந்து வருகின்றது. இது பெண்கள் கருப்பையை வாடகைக்கு விடுதல் என்பதாகும். அமெரிக்காவில் ஒரு பெண் வாடகைக்கு கருப்பையை தருகிறாள் என்றால் 25,000 முதல் $45,000 வரை சன்மானம் தர வேண்டும். ஆனால் இந்தியாவில் 5,000 முதல் $7,000 கொடுத்தால் போதும், வாடகைக்கு கருப்பை கிடைக்கும். இன்னைக்கு தலை போற பிரச்சனை குஜராத்ல இந்த பிரச்சனை தான். இந்த வணிகத்தில் உலகளாவிய அளவில் இந்தியா தான் தலைமையிடம் வகிக்கின்றது. கருப்பையை வாடகைக்கு விடும் வாடகை தாய்மார்கள் குஜராத் மாநிலம் ஆனந்த் நகரில் மட்டும் 500க்கு மேற்பட்ட குடும்பத்தினர் உள்ளனர். இவர்கள் வெளிநாட்டுக்காரர்கள் மற்றும் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களின் குழந்தைகளை சுமந்து கொண்டு வாடகை தாயாக வலம் வருகின்றனர். இதை கவிஞர் Tamil மகள் வாடகத்தாய் இப்புதுப்பட்டம் லட்சத்தை எண்ணும் போது காணாமல் போய்விட்டது. வாடகத்தாய் இப்புதுப்பட்டம் லட்சத்தை எண்ணும் போது காணாமல் போய்விட்டது என்று சுட்டுகின்றார். வாடகை தாய் முறையோடு கருமுட்டை விற்பனை, இதோடு இந்த வாடகை தாய் முறையோடு கருமுட்டை விற்பனையும் பிரபலம் அடைவதால் பணத்தையே குறியாக கொண்ட மருத்துவமனைகள் 25 வயது முதல் 30 வயது உள்ள பெண்களை வாடகை தாய் திட்டத்திற்கு உறுப்பினர்களாக சேர்த்து வருகின்றன. சமீபத்தில் நான் நம்முடைய தினகரன் நாளிதழில் பார்த்தேன். நான் சென்னையிலேயே இது மாதிரியான மையம் இருக்கின்றது. அந்த மையத்தை சேர்ந்தவர்கள் இதை பற்றி ஒரு பக்க அளவிற்கு விளம்பரம் தந்ததையும் நான் பார்த்தேன். இப்பெண்களின் மனநிலையை கவிஞர் Tamil மகள், நான் விலை பேசியது என் உயிர் துளியை மட்டுமல்ல, இந்திய மண்ணின் பாரம்பரியம்தான் என்றாலும் என் நெடுநாளைய இல்லக்கனவு இன்று நனவாகின்றது. பாரம்பரியத்தை காத்து என்ன பயன், அது எங்களை வாழ வைக்கவில்லையே. நான் விலை பேசியது என் உயிர் துளியை மட்டுமல்ல, இந்திய மண்ணின் பாரம்பரியம்தான் என்றாலும் என் நெடுநாளைய இல்லக்கனவு இன்று நனவாகின்றது. பாரம்பரியத்தை காத்து என்ன பயன், அது எங்களை வாழ வைக்கவில்லையே என்று அவர் பாடுகின்றார். வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக் கொள்வது இந்தியாவை போல் மற்ற நாடுகளில் எளிதானதில்லை. கனடாவில் நடைமுறையில் இருந்து வரும் மனித சன்னதி உருவாக்க சட்டம் வாடகை தாய்க்கோ விந்து அல்லது கருமுட்டை வழங்குவோருக்கோ பணம் கொடுப்பதை கடுமையாக தடை செய்துள்ளது. மீறுபவர்களுக்கு ரூபாய் 2 லட்சம் முதல் 2 லட்சம் முதல் 5 லட்சம் டாலர் வரை அபராதம் விதிக்கின்றது. எதையும் வாங்க முடியும் உலகமயமாக்கப்பட்ட வியாபார உலகில் இவ்வாறு தாய்மையும் விலை பேசப்படுகின்றது. இந்தியாவில் குடும்ப பெண்களிடையே கருக்கலைப்பு அதிகரித்துள்ளது. அதுவும் நடுத்தர வர்க்கத்தினரிடையே பால் தேர்வு கருக்கலைப்பு செக்ஸ் செலக்டிவ் அபார்ஷன் அதிகரித்துள்ளது. அல்ட்ராசவுண்ட் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு பெண் குழந்தையை கருவிலேயே அழித்து விடுகிறார்கள். இந்தியாவில் 1941 கணக்கெடுப்பின்படி 1000 ஆண்களுக்கு 1010 பெண்கள் இருந்திருக்கின்றனர். 1981 கணக்கெடுக்கப்படி 1000 ஆண்களுக்கு 962 பெண்கள் இருந்தனர். 2001 1000 ஆண்களுக்கு 927 பெண்கள் தான் இருந்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு அவல நிலையை இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் சொல்லி இதை பற்றி கருத்துரைக்கின்ற பொழுது தேசிய வெட்கக்கேடு என்று குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு உலகமயமாக்கல் பாலின வேறுபாட்டை மேலும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. உலகமயமாக்கலின் இன்னொரு முக்கிய துறை அழகு பொருள் துறை. இது புயல் வேகம் கண்டுள்ளது. இத்துறை 1990களில் 2311 கோடியாக இருந்தது. 2000இல் 18,950 கோடியாக பல மடங்கு உயர்ந்துள்ளது. அழகு பொருள் துறையில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சி பெண்களை பண்டமாக்குவதிலும் துரித வளர்ச்சி அடைந்துள்ளது. மேற்கத்திய நுகர்வோரியம் இன்று நம் கலாச்சாரத்தில் இரண்டர கலந்துள்ளது. பெண்களை அழகு பொம்மையாக்கி ரசிக்கும் இக்கலாச்சாரம் ஏற்கனவே இருந்து வரும் ஆணாதிக்க மதிப்பீடுகளை பலப்படுத்துகின்றன. பெண்களை சந்தை பொருளாக்குவதன் மூலம் அவர்கள் மேலும் மேலும் விளிம்பு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அழகு சாதன பொருள்களுக்கு முடிசூட்டு விழா அழகி போட்டி, அழகு சாதன பொருள்களுக்கு முடிசூட்டு விழா அழகி போட்டி என்று கவிஞர் விஜயலட்சுமி தன்னுடைய பெருவெளிப்பெண் என்ற நூலிலே குறிப்பிட்டுள்ளார். பெண்களை காட்சிப்படுத்தும் அழகி போட்டி நிகழ்ச்சியின் போது தமது பொருட்களை விளம்பரம் செய்து லாபம் ஈட்டுகின்றன முதலாளித்துவ கம்பெனிகள். இந்த கூட்டிணை குழுமங்கள், பெரிய பெரிய கூட்டிணை குழுமங்கள் இது மாதிரியான பொருள் விளம்பரங்களை அந்த அழகி போட்டியின் போது செய்து கொண்டிருக்கின்றன. கவிஞர் Tamil மகள் அழகி போட்டி என்ற மாயவலையில் சிக்குண்ட பிரபல பெண்களை நோக்கி ஒரு கவிதையை பாடியிருக்கின்றார். Aishwarya Rai, Sushmita Sen, Diana Hayden, Lara Dutta, Priyanka Chopra. உலக அழகிகளே, பிரபஞ்ச நாயகிகளே, உலக அழகிகளே, பிரபஞ்ச நாயகிகளே, உங்களுக்கு சூட்டப்பட்டது வெற்றி கிரீடங்கள் அல்ல, பெண் இனத்தின் மீது சூட்டப்பட்ட முள் கிரீடங்கள். உங்களுக்கு சூட்டப்பட்டது வெற்றி கிரீடங்கள் அல்ல, பெண் இனத்தின் மீது சூட்டப்பட்ட முள் கிரீடங்கள். விளம்பர கலாச்சாரத்துள் உணர்வு மக்கி அறிவு அழிந்து வீணாகி போக எதிர்காலத்தை விலை பேசி விட்டீர்களே. நீங்கள் விலை பேசியது உங்களை மட்டுமல்ல, நீங்கள் விலை பேசியது உங்களை மட்டுமல்ல, பெண்ணினத்தின் எதிர்காலத்தையும் சேர்த்துதான் என்று மனக்கொதிப்புடன் சாடுகின்றார். நகர்ப்புறங்களில் வீதிக்கு வீதி பெருகி வரும் அழகு நிலையங்கள் நடுத்தர வர்க்க இளம் பெண்கள் மீது தாக்குதல் நடத்துகின்றன. அழகுதான் பிரதானம் என்ற பெண்கள் மீது சுமத்தப்படும் இந்த சந்தை பார்வையை இனம் கண்டு கொள்ள தெரியாத பெண்கள் தங்கள் நேரத்தை இத்தகைய நிகழ்வுகளில் அடகு வைப்பதுடன் தங்கள் அரிதில் முயன்று சேகரித்த கையிருப்புகளையும் இழந்து நிற்கின்றனர்.
உலகமயமாக்கலால் வெளிநாட்டு பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டு இந்திய சந்தையில் மலிவு விலையில் வந்து குவியும் போது உள்நாட்டு பொருட்களின் விற்பனை குறைந்து தேக்கம் காண்கிறது. இதனால் உள்நாட்டு தொழில்கள் அழியும் நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த 10-15 ஆண்டுகளில் சிறு வணிகங்களும் சிறு தொழில்களும் உள்நாட்டு சந்தை வளர்ச்சியும் நசுக்கப்பட்டு சீரழிவதற்கு உலகமயமாக்கலே ஒட்டுமொத்த காரணம். இதை கவிஞர் வைகை செல்வி இன்று அவரும் இங்கு வந்திருக்கின்றார். உலக மகா சந்தையிலே தரையின் ஓரத்தில் என் சின்ன கடை. உலக மகா சந்தையிலே தரையின் ஓரத்தில் என் சின்ன கடை. கண்ணை பறிக்கும் வண்ண விளக்குகள், நாகரிக பூச்சுக்கள், விளம்பரங்கள் எதுவும் இல்லை. பொழுதெல்லாம் காத்திருந்தும் பயனின்றி போக முத்தை அள்ளி துணியில் சுற்றியபடி கிளம்பினேன் சந்தைக்குள். முதலாளிமார்களின் ரகசிய ஒப்பந்தம், பரிமாற்ற பேரங்கள். முதலை பண்ணையில் ஒற்றை மீன் குஞ்சாய் நான். முதலை பண்ணையில் ஒற்றை மீன் குஞ்சாய் நான். எதை விற்று எதை கொள்ள, எதை இழந்து எதை அடைய, பண்டமாற்று உத்திகள் எதுவும் புரியாமல் விற்கவும் வழியின்றி அதனால் வாங்கவும் வக்கின்றி சந்தையை விட்டு திரும்பினேன் நான் நானாக என்று தன்னுடைய கவிதையிலே அவர் பதிவு செய்துள்ளார். இன்னொரு முக்கியமான செய்தி, இமா கைத்தல் என்கின்ற ஒரு சந்தை. இமா கைத்தல் என்றால் பெண்களே உருவாக்கிய சந்தை. மணிப்பூரிலே இந்த சந்தை இருக்கின்றது. ஆனால் அது 1990க்கு அப்புறம் இந்த சந்தையை அழிப்பதற்கு எப்படி உலக மகா அந்த கூட்டு இணைமங்கள் எப்படி பாடுபடுகின்றன என்பதை பற்றி ஒரு கட்டுரை இங்கு இருக்கிறது என் கையில். இதை பற்றி விரிவாக கூட பேசலாம், நேரம் கருதி நான் சுருக்கிக் கொள்கின்றேன். உலகமயமாக்கலின் காரணமாக இந்தியா மனித வேட்டைக்காடாக மாறியுள்ளது. இது இன்னொரு முக்கியமான விஷயம். மனித ரத்தம், உடல் உறுப்புகள், மரபணுக்கள் ஆகியவற்றில் நடைபெறும் வியாபாரம் இன்று நம் நாட்டில் பெருகியுள்ளது. இந்தியாவில் உள்ள உயிர் தகவலியல் தொழிலின் மதிப்பு $500 மில்லியன் இருந்து இன்றைக்கு $700 மில்லியன் வரை வளர்ந்துள்ளது. உயிர் தகவலியல் மனித உடலின் மூலக்கூறுகளையும் உயிர் அணுக்களையும் DNA மற்றும் RNA-களையும் ஆய்வுக்குட்படுத்துகிறது. இந்தியாவில் உள்ள தனியார் மற்றும் பொது மருத்துவமனை நோயாளிகள் அவர்கள் அறியாமல் அப்பரிசோதனைக்கு ஆளாகின்றனர். கேரளாவில் உள்ள மருத்துவமனை ஒன்று தமது நோயாளிகளிடம் புற்றுநோய்க்கு எதிரான ஒரு அமெரிக்க மாத்திரையை பரிசோதிக்க பயன்படுத்துகின்றது. இப்பரிசோதனை பூனே, கல்கத்தா, கான்பூர், பனாரஸ், ஜெய்ப்பூர் என்று நாடு முழுவதும் பரவலாக நடத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க மருத்துவ கல்விக்கூடங்கள் தங்கள் மக்களை மூலப்பொருட்களாக வைத்து ஆராய்வதை தடை செய்திருக்கின்றது. அதனால் இந்தியர்களின் இரத்த மாதிரிகளும் கருக்களும் இந்திய மருத்துவர்களையே பணிக்கு அமர்த்தி அவர்கள் உதவியுடன் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றது. கரு சிதைவு செய்யும் மருத்துவமனையில் விற்கப்படும் மூல உயிர் கருவை கொண்டு செய்யப்படும் மூல உயிர் அணு ஆராய்ச்சி ஒரு முக்கியமான துறையாகும். ஸ்டெம் செல் ஆராய்ச்சி. அமெரிக்காவில் முந்தைய ஆட்சியில் கருசிதைவு தடை செய்யப்பட்டுள்ளதால் இந்தியா இத்தகைய ஆராய்ச்சி நடவடிக்கைகளின் முக்கிய இடமாக மாறியுள்ளது. மலிவான சம்பளத்துக்கு கிடைக்கும் அறிவியல் நிபுணர்கள், கேட்பாரற்று ஏராளமாக கிடைக்கும் இரத்தம், மரபணுக்கள், கருக்கள் மற்றும் முழுவதும் ஒத்துப்போகும் அரசாங்கம், இவை அனைத்தும் இந்தியாவை அபாயகரமான ஆராய்ச்சி மையமாக மாற்றியுள்ளதை உலகமயமாக்குதல், கூறு போடப்படும் நிலமென மனிதர்கள் என்ற கவிதையடிகள் விஜயலட்சுமியின் கவிதையடிகள் சுட்டிக்காட்டுகின்றன. உள்ளூர் புவியியல் தட்பவெட்ப நிலைமைக்கேற்ற மூலாதாரத்தை கொண்டு மூலாதாரத்தின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தாமல் மரபணு தொழில்நுட்பத்தால் தயாரிக்கப்பட்ட